கனடா டொரண்டோவில் தனது 2 மகன்களின் மூச்சை திணறடித்து கொலை செய்தமைக்காக வனேசா கோலியாஸ் என்ற பெண்ணுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இரண்டாம் நிலை கொலை குற்றத்துக்காக 2 குற்றச்சாட்டுகளை அவர் ஒப்புக்கொண்டார். மேலும் பிணைக்கு தகுதி பெறுவதற்கு முன்பு 18 ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டும். 27 வயதான கோலியாஸ் தனது வயது முதிர்ந்த கணவரின் திடீர் இறப்புக்கு பின்னர் இவ்வாறு செய்தார். நான் உடைந்து போனதாக உணர்ந்ததாகவும் தனது குடும்பத்தை மீண்டும் சொர்க்கத்தில் இணைக்க முயற்சித்ததாகவும் அவர் ஒரு மனநல மருத்துவரிடம் தெரிவித்திருந்தார். தனது மகன்களை கொன்ற பிறகு அவர் தனது உயிரை மாய்த்து கொள்ள முயன்றார். ஆனால் உயிர் பிழைத்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டார். இந்நிலையில் அவருக்கு கடுமையான துக்கம் மற்றும் சரிசெய்தல் கோளாறு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அவரது குற்றவியல் பொறுப்பை நீக்கும் பெரிய மனநோய் எதுவும் இல்லை எனவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.